அமைச்சர் கக்கன்னு சொன்னதும் நேர்மைன்னு சொல்லுவோம், எளிமைன்னு சொல்லுவோம், தூய்மைன்னு சொல்லுவோம். இது என்ன புதுசா அரை பிளேடு அப்படின்னு கக்கனோட சேர்த்து சொல்றேன்னு நீங்க கேக்குறது ஏன் காதுல அப்படியே விழுது. அப்படி சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னால மிஸ்டர் பாலிடிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு தடவை அமைச்சர் கக்கனும் எழுத்தாளர் ஜெயகாந்தனும் ரயில்ல மதுரைக்கு போனாங்க. அங்க இருக்கிற விடுதில தங்கினாங்க. வழக்கம் போல காலையில எழுந்த கக்கனுக்கு பக்கத்துல இருந்த எழுத்தாளர் ஜெயகாந்தனையும் அவருக்கு முன்னால இருந்த பொருட்களையும் அவர் செய்யற காரியங்களையும் பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. கக்கன் ஷாக் ஆகுற அளவுக்கு அங்கே என்ன இருந்திருக்கும்? அப்படி என்ன செஞ்சார் ஜெயகாந்தன்? ஒண்ணுமில்ல, ஷேவிங் பண்ணிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தம் முன்னால எடுத்து வச்சுக்கிட்டு ஷேவிங் பண்ண ஆரம்பிச்சார் ஜெயகாந்தன். முதல்ல எலக்ட்ரிக் ஷேவிங் மிஷினை எடுத்து ரொம்ப பொறுமையா ஷேவிங் பண்ணினார். அடுத்து ஒடிக்லோன் பாட்டிலை எடுத்து நாலு சொட்டு ஒடிக்லோனை முகத்துல தேய்ச்சாரு. அடுத்து ஆஃப்டர் ஷேவ் லோஷனை கையில ஊத்தி முகத்துல தடவினாரு. எல்லாம் முடிஞ்சதும் பவுடரை கையில கொட்டி முகத்துல இருந்து கழுத்து வரைக்கும் போட்டாரு. இதெல்லாம் இல்லாம இன்னும் சில ஐட்டங்களை வச்சிருந்தாரு ஜெயகாந்தன். அத்தனையும் காஸ்ட்லி ஐட்டங்கள். முகத்தை சவரம் பண்ணிக்கிறதுக்கு இவ்வளவு காஸ்ட்லி ஐட்டங்கள் தேவையான ஜெயகாந்தனை பார்த்து கேட்ட கக்கன், நமக்கெல்லாம் சவரம் பண்றதுக்கு இது ஒண்ணு போதும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த பிளேடை எடுத்தார். அதை அப்படியே ரெண்டா உடைச்சார். முகத்துல தண்ணிய தெளிச்சுட்டு அந்த அரை பிளேடால இடது பக்கம் நாலு இழுப்பு, வலது பக்கம் நாலு இழுப்பு, முடிஞ்சது வேலைன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டார் கக்கன். அதை பார்த்து அதிர்ச்சியில உறைந்து போய் நின்னார் ஜெயகாந்தன். அப்படி கக்கன் சவரம் பண்ணி முடிச்சப்போ கக்கனோட முகத்துல ஒரு காயம் இல்ல, ஒரு கீறல் இல்ல, ஒரு சொட்டு ரத்தம் வரல. அது ஜெயகாந்தனை ரொம்ப ஆச்சரியப்படுத்த, எப்படி இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம்னு கேட்டாரு. உடனே கக்கன், இதெல்லாம் ஜெயில இருந்தப்போ கத்துக்கிட்டது. இன்னைக்கு அரை பிளேட்ல ஷேவிங்க முடிச்சுட்டேன், நாளைக்கு இன்னொரு அரை பிளேட்ல ஷேவிங் பண்ணிடுவேன். எதுல எல்லாம் முடியுமோ அதுல எல்லாம் சிக்கனமாவும் எளிமையாவும் இருக்கணுங்கிறது தான் நம்ம குணம்னு பதில் சொல்லிட்டு நகர்ந்துட்டாரு.
எஸ், அந்த காலத்து தலைவர்கள் எளிமையா இருக்கணும்னு திட்டம் போட்டு எதையுமே செய்யல. இயல்பாவே எளிமையா தான் இருந்திருக்காங்க. அதனால தான் அவங்கள மக்கள் மதிக்கிற தலைவர்களா இருந்திருக்காங்க. இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான அரசியல் சம்பவங்களையும் வரலாற்று நிகழ்வுகளையும் தெரிஞ்சுக்க மிஸ்டர் பாலிடிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.